அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய scad நிறுவனம் சோசியல் சேஞ்ச் அண்ட் டெவலப்மெண்ட் என்கிற பெயருடைய scad நிறுவனத்தினுடைய சார்பில் அநேக கிராம பணிகள், கல்வி பணிகள், சுகாதார பணிகளை ஆற்றி வருகிறோம். அதில் நடத்தப்படக்கூடிய சுகாதார பணியில் ஒன்று இந்த scad medical centre. இதிலும் பல விதமான டிபார்ட்மெண்ட்ஸ், மகளிர், அந்த குழந்தை பேறு, நெஞ்ச நோய்கள், மற்ற நோய்களுக்கான சிகிச்சை வழங்குகிறோம். அதில் ஒரு பகுதியில் முக்கியமாக உடல் ஊனமுற்றவர்கள், மூளை வளர்ச்சி கொண்டவர்களுக்கான ஒரு சிகிச்சை பிரிவு உள்ளது. அதில் அந்த நோயாளிகளை தேர்வு செய்து, கிராமங்களிலேயே தேர்வு செய்து அவர்களுக்கு சிகிச்சை முறைகளை கிராமத்திலும் சென்று கொடுப்பதுண்டு. அதற்கு அதிகமான சிகிச்சைகளை இந்த மெடிக்கல் சென்டரில் வைத்து கொடுக்கிறோம். இங்கே பலவிதமான ஃபிசியோதெரப்பி, ஸ்பீச் தெரப்பி, பிறகு ஆக்குபேஷனல் தெரப்பி போன்ற தெரப்பிகள், ஹைட்ரோ தெரப்பி, இந்த தெரப்பிகள் கொடுக்கப்படுகிறது. அதற்கு மேலாக இன்றைய இங்கே நாங்கள் இங்கே வந்து மிக பின்தங்கிய புவரஸ்ட் ஃபேமிலிஸில் உள்ள டிசேபிளுக்காக இந்த சர்ஜரி, கரெக்டிவ் சர்ஜரி அல்லது ஊனமுற்ற நிவாரண சர்ஜரிகள் பண்ணி அவர்களுக்கு சிகிச்சை கொடுத்து வருகிறோம். இந்த இப்பொழுது 2 வாரமாக இதை ஒரு இலவச சர்ஜரி முகாமாக, அதற்கு டாக்டர் லூக் என்கிறவர் வந்து பெல்ஜியத்தில் one of the best doctor of Belgium and in Europe, அவர்களையும் அழைத்து இந்த specialised surgery for the poorest people, அந்த மிக வறுமை கோட்டுக்கு கீழே அதுலேயும் மிக பின்தங்கி உள்ளவங்க, எங்களுடைய 600 தத்தெடுக்கப்பட்ட கிராமங்களில் உள்ள மிக வறுமை கோட்டு கீழே உள்ள ஊனமுற்ற ஆட்களுக்குன்னு சொல்லி இப்போ ஒரு 15 சர்ஜரி பண்ணி முடிச்சிருக்கிறோம். இன்னும் ஒரு 10-15 சர்ஜரிஸ் அவர்கள் பண்ணுவாங்க. அந்த பணிகள் scad நிறுவனத்தின் வழியாக நடைபெறுகிறது. ஸ்க்ரீன் பண்ணுறது, ஆப்ரேஷன் பண்ணுறது, போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர் பண்ணுறது, அதுக்கு பிறகு கொஞ்சம் ஃபாலோ அப் தெரப்பி பண்ணுறது வரைக்கும் நாங்கள் செய்வோம். இதற்கு டாக்டர் மகேஸ்வரன் அவர்களும் இந்த பணியை scad நிறுவனத்தோடு இணைந்து செயலாற்றி கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு சிறப்பு மருத்துவராக பெல்ஜியம் டாக்டர் லூக் அவர்களும் வந்துள்ளார்கள். இந்த பணி நாங்கள் மாணவ சமுதாயத்தில் உள்ள மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் மாணவர்கள் தாண்டி ஊனமுற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய எல்லாருக்குமே நாங்கள் இதை செய்து வருகிறோம். Thank you.
மாலையை கொண்டு போய் அவருக்கு போட்டதுக்கு 4 பேர் தூக்கி போய் போட்டிருக்காங்க. அவர் சொன்னார், விளையாடுங்க, ஒருத்தங்க இந்த 4 பேர் உங்களுக்கு நல்லதாக வச்சுருந்தாராம், தூக்கி கையில் கொடுத்துருக்காரு. ஒரு மாசத்துல தான் வந்திருக்காங்க.